கொண்டிருந்த நிலை அம்பத்தூர் பகுதி மட்டும் மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இந்த நிலை நிலவி வருகிறது. கற்காலத்திற்கு பின்பு மனிதர்களின் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் நிலையாக வாழும் முறை ஏற்பட்ட பொழுது தலைமை தாங்குகின்ற தலைவருக்கும் அவர்களுக்கு கட்டுப்படுகின்ற மக்களுக்கும் இடையே சமூக ஒப்பந்தம் ஏற்பட்டது. தலைவர் மக்களுக்கு செய்யும் கடமைகளும் மக்கள் தங்கள் தலைவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும் வரையறுக்கப்பட்டது. தலைவன் மக்களுக்கு வாழ்க்கை பாதுகாப்பை வழங்குவது முக்கிய கடமையாக ஒன்றாக கருதப்பட்டன. வாழ்க்கை பாதுகாப்பில் ஒவ்வொரு மனிதனுக்கும் குடியிருப்பதற்கும் தங்கும் அமைப்பதற்கும் தங்கும் இடம் அமைப்பதற்கும் இடம் வழங்கும் தலைவராக மிகவும் கடமையாக கருதப்பட்டது. அது விற்பனையின் அடிப்படையில் அல்ல, உரிமையின் அடிப்படையில் பொதுவாக சமூ சமூக பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. பின்பு சர்வாதிகாரமும் அரசு ஆட்சி முறையும் நகர் நாகரீக போன்ற காலகட்டங்களை தாண்டி அரசன் மக்கள் என்ற நிலைப்பாடு மாற்றப்பட்டு பின்பு மக்களே இறையாண்மை படைத்தவர்கள் என்ற ஒற்றை தன்மையுடன் கூடிய ஜனநாயக ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட்டது. தங்களுக்கான எல்லை குடியிருப்பிற்கான இடத்தை இலவசமாக பெறும் உரிமை பெற்று மனிதன் மக்கள் இறையாண்மை பெற்ற ஜனநாயகத்தின் விற்பனை மூலம் குடியிருப்பான இடத்தை பெற்று இழிவாக நடைமுறைக்கு தள்ளப்பட்டுள்ளது. தங்களுடைய எல்லையிலேயே குடியிருப்பவர்களை இடத்தை பெற போராடுகின்ற நடைமுறை ஏன் ஏற்பட்டது? சட்ட நடைமுறை இல்லாத காலத்திலேயே தனது தலைவரிடம் தனது குடியிருப்பிற்கான இடத்தை பெற்ற மக்கள்கள் தங்களுக்கான குடியிருப்பை பெற கையேற்ற வேண்டுமா என்ன? இங்கு ஜனநாயகமும் குடியரசு முறையும் எங்கே போனது? ஜனநாயகத்தின் மக்கள் முதலாளிகள், அரசு மக்களின் பணியாள். இப்படி ஒரு குறிப்பிட்ட எல்லை எங்களுடைய தேசம் என்று மக்களின் பணியாளாக அரசு கூற உரிமை கோரா அதிகாரம் பெற்றதோ அதுபோல தன்மையை முதலாளிகளின் மக்களுக்கு தேவையான குடியிருப்புகளை இடத்தை ஒதுக்கிட்டு தரும் பணியையும் அரசு தனது கடமையாக கொண்டுள்ளதா? அந்த நடைமுறை தற்போது எங்கே போனது? சென்னை போன்ற மக்கள் நெருக்கமான வாழ்ந்து கொண்டிருக்க பகுதியில் மேய்க்கால் நிலம் என்ற நிலைப்பாடு வாழ ஒழிந்துவிட்டது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து வறண்டு கிடக்கும், தேவைப்படும் போது நீரை கொண்டு வருவதற்கான வழிவகைகளும் அப்பொழுது காணப்படாத நீர்நிலைகள் அதற்கான தகுதியை இழந்ததா இழந்துவிட்டது. அரசர் அரசால் உபயோகப்படுத்தப்படாத புறம்போக்கு நிலங்கள் வானம் பார்த்து வெறும் வெறுமன இருக்க வேண்டிய அவசியம் என்ன? எனவே நகர்ப்புறங்களில் மட்டுமல்ல, தமிழகம் தமிழகம் எங்கும் தகுதி தகுதி இழந்த மேய்க்கால் பகுதிகள், வறண்ட நீர்நிலைகள் மற்றும் உபயோகமற்ற புறம்போக்கு நிலங்களில் தேசத்தின் இறையாண்மை பெற்ற ஏழை மக்கள் தங்களுக்கான குடியிருப்புகளை அமைத்திருந்தால் அவர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு வேண்டும் வேண்டும் என்பதற்கான அதற்கான சட்டம் இயற்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு வைக்கின்றோம். லஞ்சம் பெற்றுக்கொண்டு வருவாய் வருவாய்த்துறையினர் பட்டா வழங்கும் அவர்களுக்கு எந்தவிதம் இடையூறுமின்றி சட்ட தகுதி உடனடியாக பெற்று வருகிறது. ஆனால் ஏழை மக்கள் தங்களுக்கான வாழ்விடங்களை அமைத்து கொண்டால் மட்டும் சட்டமும் அரசாங்கமும் கோபம் கொண்டு மக்களை பெற பெரும் மன உள்ள உளைச்சலுக்கு ஆளாக்குகின்றன. ஜனநாயகத்தின் மாறிப்போன தன்மைகளை மீட்கப்பட வேண்டும். ஆகையால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் மன உளைச்சலிருந்து விடுபட்டு தங்கள் வாழ்விடங்களுக்கு சட்டப்பூர்வமாக பெற வேண்ட வேண்டும் எண்ணி கோரிக்கையை அரசிடம் வைக்க மக்கள் ஆதரவை கோரியும் கையெழுத்து இயக்கத்தை துவங்கியிருக்கிறோம். ஏழை மக்களுக்காக இப்பணியை துவங்கி முன்னிட்டு நடத்துகின்ற தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் ஜனநாயகத்தின் மகளிர் கட்சி பாராட்டி வாழ்த்துகிறது. இத்துடன் மகளிருக்கான பாதுகாப்பையும் உயர்விக்கும் ஊழலற்ற மாற்று ஆட்சிக்கும் இறுதி தீர்வு மக்களின் ஆட்சியே மகளிரின் ஆட்சியே என்ற கோட்பாடுகள் தனது அரசியல் பயணத்தை துவங்கியிருக்கும் ஜனநாயக மகளிர் கட்சி மேம்பாட்டினை மேய்க்கால் நிலம், புறம்போக்கு நிலம், சீரமைக்கப்பட முடியாத நீர்நிலைகள் வாழ்கின்ற மக்கள் குடியிருப்புக்கு சட்ட பாதுகாப்பு பெறுவதற்கான நிரந்தர சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.